உங்கள் தென்னை மரங்கள் சரியாக வளர்ச்சி அடையவில்லையா? வளர்ச்சி அடைந்த மரங்களில் பூ பிஞ்சு உதிர்வு அதிகமாக இருக்கா? கைக்கு அடக்கமான சைஸ் ஆகி கூட காய் கொட்டுதா? அப்படின்னா N P K bacteria உரங்களை பற்றி தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் பாக்டீரியா N P K பற்றி தெரிஞ்சுக்கலாம். பாக்டீரியா உரங்கள் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் சத்துக்களை இயற்கையாக மண்ணில் அதிகரிக்க உதவும் நுண்ணுயிர்கள். இது மண்ணில் ஆல்ரெடி இருக்குது. நம்ம ரசாயன உரங்கள், களைக்கொல்லி பயன்பாட்டுனால பார்த்தா கட்டாயம் அது அழியக்கூடிய சூழ்நிலை இருக்குது, அழிஞ்சும் இருக்குது. தேவையான அளவு நம்ம உரங்கள் போடுறதையும் சரி, மண்ணில் இருக்கக்கூடிய பொட்டாஷ் மற்றும் தொழு உரங்கள், ஆட்டு எரு, மாட்டு எரு, கோழி எரு போடுறதை கரைச்சி கொடுக்கக்கூடிய ஆற்றல் மண்ணில் இல்லாமல் இருக்குது. அதனால தான் பார்த்தோம்னா நம்ம எவ்வளவோ தொழு உரங்கள் போடுறோம், உரம் போடுறோம், நம்ம மரம் வந்து டெவலப் ஆகலை, பூ பிஞ்சு கொட்டுது அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா மண்ணில் நுண்ணுயிர்கள் பற்றாக்குறை. மண்ணில் நுண்ணுயிர்களை ப பற்றாக்குறையை சரி செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியா பேஸ் உரங்களுக்கு இருக்குது. இதை பயன்படுத்துறதுனால பார்த்தா வேர் வளர்ச்சி மேம்படும். மண்ணில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் டெவலப் ஆகிறதுனால பார்த்தா வேர் அதிக ஓட்டத்துக்கு, வேர் ஓட்டத்துக்கு மண் பொலவொலப்பாகும். இதனால் வேரோட்டம் அதிகமாக நடக்கும். வேரோட்டம் அதிகமாக நடக்கும்போது உரங்கள் நம்ம மண்ணில் எங்கிருந்தாலும் நுண்ணுயிர்கள் கரைச்சி எடுத்து கொடுக்கும்போது வேரோட்டம் அதிகப்படியாக இருக்கிறதுனால வேர்கள் சுற்றி மண்ணில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அதிகப்படியான உரங்கள் எடுத்து மரத்துக்கு கொடுக்கும்போது சல்லி வேர்னு சொல்லக்கூடிய வேர் அதிகமாகி எடுத்து கொடுக்கும்போது மண் மரத்தில் இந்த பச்சையம் எப்போவுமே தக்க வச்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூ மற்றும் காய்ப்பிடிப்பு அதிகரிக்கும். காரணம், நம்ம மண்ணில் பாக்டீரியா இல்லாமல் இருக்கிறது. க நம்ம போட்டிருக்கிற உரங்கள், நம்ம வந்து அதிகப்படியான உரங்கள் போட்டாலும், தொழு உரங்கள், கோழி எரு, ஆட்டு எரு எது போட்டாலும் மண்ணில் எடுத்துக்கக்கூடிய அளவு சத்துக்களை எடுத்துக்கூடிய அந்த மாற்றி எடுத்து கொடுக்கக்கூடிய பாக்டீரியா இல்லாதனால பார்த்தா நம்ம எவ்வளோ உரம் போட்டாலும் மரம் காய்ப்பு திறன் வரல அப்படின்னு சொல்கிறோம். அந்த கம்ப்ளைண்ட்டு நம்ம N P K bacteria பேஸில் கொடுக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நுண்ணுயிர்களை அதிகப்படுத்தும். இதை வந்து எப்போவுமே மரத்தில் சுற்றி ஈரப்பதம் இருக்கும்போது மரத்துக்கு ஐம்பது மில்லி ரேஷியோவில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு வந்து பூ பிஞ்சு கொட்டுறது குறையும், மண் ஆரோக்கியம் அதிகமாகும், உரச்செலவு குறையும். வருடத்துக்கு ஒரு முறை இரண்டு முறை வந்து ரசாயன உரங்கள் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு முறை கொடுத்துட்டு பாக்டீரியா பேஸ்ட் உரங்கள் கொடுக்கலாம். மேலும் தகவலுக்கு நம்ம Akshaya Organic YouTube சேனலை சப்ஸ்கிரைப்.